இந்திய விமானப்படையின் 92ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு நேற்று மெரினா கடற்கரையில் விமானப்படை சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் 15 லட்சம் பேர் பார்வையிட்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி 5 பேர் உயிரிழந்தார்கள். மேலும் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த உயிரிழப்புகள் பற்றியும் சென்னை மெரினாவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பற்றியும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், விமானப்படை சாகச நிகழ்ச்சிக்கு லட்சக்கணக்கானோர் வருவார்கள் என விமானப்படை தெரிவித்திருந்தது. அவர்கள் 100 படுக்கைகள் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என எங்களிடம் கூறினார்கள். அதன்படி சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை, ஸ்டான்லி அரசு மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை, ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை, கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு மருத்துவமனை ஆகிய மருத்துவமனைகளில் சுமார் 4500 படுக்கைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டு இருந்தது. 1000 மருத்துவர்கள் தயார் நிலையில் இருந்தார்கள். 15 லட்சம் பேர் வருவார்கள் என எதிர்பார்த்தோம். அதே போல 15 லட்சம் பேரும் வந்தார்கள். நேற்று விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற்ற காலை 11 மணி முதல் பகல் 1 மணி வரையில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. அதனால்தான் விமானப்படை முன்னதாகவே விமான சாகச நிகழ்ச்சியை பார்க்க வருவோர் குடை, தண்ணீர் பாட்டில்கள், கண்ணாடி, தொப்பி போன்றவற்றை கொண்டு வரும்படி கேட்டுக் கொண்டார்கள். வெயிலின் தாக்கம் குறைவாக இருக்கும் என நாங்கள் யாரும் கூறவில்லை. தெளிவாக சொல்லிதான் விமானப்படையினர் அழைத்துள்ளார்கள். இது தேசிய அளவில் பார்க்கப்பட வேண்டிய விழா. விமானப்படை கட்டமைப்பை உலகிற்கு எடுத்துக்காட்ட வேண்டிய நிகழ்வு. இப்படியான நிகழ்வில் இந்த உயிரிழப்புகள் உண்மையில் வருத்தத்தக்க ஒன்றுதான். இதனை யாரும் எதிர்பார்த்திருக்கவில்லை. இந்த விஷயத்தில் யாரும் அரசியல் செய்யக்கூடாது. அரசியல் செய்ய நினைத்தால் அவர்கள் தான் தோற்று போவார்கள். யாரும் மருத்துவமனைக்கு வந்து அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழக்கவில்லை. இறந்த பிறகுதான் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் 43 பேர் அனுமதிக்கப்பட்டார்கள். அதில் 40 பேர் வெளிநோயாளியாக அனுப்பி வைக்கப்பட்டார்கள். ஒருவர் உயிரிழந்துள்ளார். 2 பேர் உள்நோயாளிகளாக உள்ளார்கள். ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் 49 பேர் அனுமதிக்கப்பட்டு 46 பேர் வெளிநோயாளியாக சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினார்கள். ஒருவர் உள்நோயாளியாக உள்ளார். 2 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் 10 பேர் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். அதில் 2 பேர் வீடு திரும்பியுள்ளார்கள். 2 உயிரிழப்புகள் அங்கு பதிவாகியுள்ளது. மொத்தமாக 102 பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார்கள். 93 பேர் வெளிநோயாளிகளாக சிகிச்சை முடிந்து வெளியேற்றிவிட்டார்கள். 7 பேர் இன்னும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் கூட்ட நெரிசலில் ஒருவருக்கு கால் முறிவு, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ஒருவருக்கு வலிப்பு பிரச்சனை, ஒருவருக்கு குடல் இறக்கம், ராயப்பேட்டை மருத்துவமனையில் ஒருவருக்கு உணவு ஒவ்வாமை உள்ளிட்ட உடல் பிரச்சனைகளால் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.